ஏக்கா, நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்களா?
ஏட்டி, அதை நான் ஓண்ட கேட்கணும். நாங்கள் தான் எப்பவும் ரெண்டு பேராக வருவோம். நீ ஒரு கும்பலாக தானே வருவா. உன் கும்பல் எங்க டீ?
நான் எல்லாரும் இங்கே வந்திருப்பான்னு நினச்சல நான் வந்தேன். என்னக்கா இப்படி பண்ணுதாவோ நம்ம ஆட்கள்? 8 மணிக்கு வர சொன்னால் 10 மணிக்கு தான் வருவாவோ.
ஆமா நெட்டூஸ், என்ன நீ என்ன பண்ணுதானா, 8 மணிக்கு போக வேண்டிய இடத்துக்கு ஐயையோ 6 மணிக்கே அங்க நிக்கணுமான்னு சொல்லிரு. அப்பதான் நம்ம ஆட்கள் அடிச்சு புரண்டு 7 மணிக்காவது வருவாவோ.
அதுவும் சரிதாக்க, இனிமே அப்படிதான் சொல்லணும்னு நினைக்கேன். பாருங்களேன், ஸ்மெயிலி அக்காளுக்கெல்லாம் வீட்டில் என்ன வேலை? வந்துட்டு போக வேண்டியதுதானே.
ஏட்டி, எதுக்கு நீ ஒரு போன் அடிச்சு பாக்கியா?
போனெல்லாம் எடுத்துகிட்டு வரலையேக்கா. கோயிலுக்கு தானே போகிறோம், போன் எதுக்குன்னு எடுத்துகிட்டு வரல.
சரி விடு, கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம். வரலையா நம்ம போயிட்டே இருப்போம். ஏட்டி இழுவ, இந்த துணி எப்படி இருக்கு?
வயித்தெரிச்சலை கிளப்பாதீங்கக்கா, 1000 வாட்டி சொல்லியாச்சு இந்த துணியை பத்தி என்கிட்ட கேட்காதீன்னு.
ஏன்க்க உங்களுக்கு ஏன் எடுக்கு?
இல்ல நெட்டூஸ், இந்த துணியை போட்டு வர என் பக்கத்துல வந்துருதாவளா? ஆ, தெரியாதவியெல்லாம் இது யாருமா உன் பொண்ணான்னு கேட்காத. நீயே மனசு தொட்டு சொல்லு. எனக்கே இப்பதான் பால் குடிக்கிற குழந்தை ஒண்ணு இருக்கு. இவ்வளோ பெரிய பொம்பளை பிள்ளைய வச்சா அப்ப நான் 40 வயசு கிழவியா?
ஏட்டி, பாக்க எல்லாரும் அப்படியே சொல்லுதாவே, உன் பொண்ணா கேட்காவே. ஏட்டி, அப்போ எனக்கு நீ 20 வயசாட்டி ஆகுது.
கடுப்பை ஏத்தாதீங்கக்கா, அங்கிட்டு போங்க.
ஐயய்யா, 20 வயசுனுன்ன லாரிக்குள்ள மாட்டினா நச்சலி மூஞ்சி மாதிரி ஆகிப்போச்சு.
பொறாம டீ, பொறாம.
விடுங்கக்க, அதான் ஆச்சி இந்த வாரம் துணி எடுக்க கூட்டு வரேன்னு இருக்காவுல. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மாடல் மாடலாக எடுத்துக்கிடுங்க.
ஆமா நெட்டூஸ், நான் இந்த கிராப் டாப் இருக்கு பத்தியா, அது கீழே கட்டைய ஒரு பாவாடை இப்படி எடுக்க போறேன்.
அதுவும் சரிதான்.
ஏட்டி நெட்டூஸ்,
இக்க வர நேரம் போதுமா?
என்ன டீ, 10 மணின்னு தானே சொன்னா, மணி 9:50 தானே ஆகுது.
ஏன்க்கா இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கியோ? 10 மணிக்குன்னா கரெக்டாக 10 மணிக்கு தான் வருவீங்களா? 10 மணிக்கு அங்கே நிற்கணுக்க, புடவை கொடுக்க ஆரம்பிச்சிருவாவோ. நம்ம இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே கால் மணி நேரம் ஆகும். ஒருவேளை நமக்கு கிடைக்கலன்னு வைங்க, இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து வீணு தானே.
ஓ my God, நான் இதை யோசிக்கவே இல்லையே.
ஏட்டி புஷ்பா, நீயாவது சீக்கிரம் கூட்டு வந்திருக்கலாம்ல.
ஆ ஆ ஏட்டி, அவளால் தான் லேட்டு. ஆறடி கூந்தலை இழுத்து இழுத்து சிக்கு இருக்குன்னு பேனு பார்த்து எம்மா அரை மணி நேரமாக அந்த கூந்தலை இழுத்துருக்கா.
ஆ, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? உங்களுக்கு சுருட்ட முடி 4 இழுப்பு இழுத்தா போதும். எனக்கு அப்படியா?
ஏட்டி இருட்டி, ராத்திரி தூங்கும்போது உன் கூந்தலை வெட்டி விட்டுருதேன்.
ஐயய்ய, அது எதுக்கு வெட்டிக்கிட்டு கலட்டினாலே வந்துருமே.
ஏட்டி என்ன சொல்லுதா, கலட்டினா வந்துருமா?
ஆமா, இது டோப்ப முடியல, ராத்திரி கலத்தி வச்சுட்டுலாம் தூங்குவேன்.
ஏட்டி டோப்பா முடிக்காட்டி அரை மணி நேரமாக நின்று இழுத்து இழுத்து சீவுனா.
சரிக்கா, வரும்போது மல்லியக்காவையும் ஆச்சியும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏட்டி இவா பண்ண அலப்பறையில் ஒன்றும் தோணலை போ. சொத்த நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் டீ, வந்துருவாவோ.
ஏட்டி இவ்வளோ நேராயிட்டோ?
இல்லைக்கா, என்ன ஒரு மணி நேரம் கிடக்கு.
ஐயோ, 1 மணி நேரம் கிடக்கா? நான் நேராயிட்டு போலன்ல அவசர அவசரமா வந்தேன். ஏட்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிடலாட்டி, ஒரு 4 குடம் தண்ணி மட்டும் எடுக்கட்டு இருக்கு, எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
4 குடம் பத்தாதுக்க, 4 குடத்துக்கு பதிலாக ஒரு 8 குடம் ஒரு 12 குடம்னு எடுத்து வச்சுட்டு வாங்க.
ஏட்டி கிண்டல் அடிக்கிறியா இல்லைன்னா உண்மையை தான் சொல்றியா?
பிறவு என்னக்கா, மணியை பாருங்க, மணி 10. எப்போ வர சொன்னா எப்போ வாரிய? உங்களையெல்லாம் பத்தி அங்கே கூட்டு போகிறதுக்குள்ள எனக்கு ஜீவன் போயிரும் போல.
ஏ அம்மா, வர வர பெரிய மனுஷி அங்கதாம்மா பேசுதாள்வோ. சரி சரி போவோம். எல்லாரும் வந்தாச்சா?
இன்னும் ஆச்சி மட்டும் வரணும்.
ஏட்டி மல்லிக்குட்டி வாடாமல்லி மாதிரி இருக்காட்டி, நல்லா தாமரை பூ மாதிரி இருக்கா.
ஏக்கா வாடாமல்லையே தாமரை பூவா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
என்ன சொல்லன்னு தெரிலட்டி, மொத்தத்தில் அழகா இருக்கா. ஆமாம்,
இக்கா ஏன் ரெண்டாவது மூவா சடங்குக்கு வந்தது. அவதை இது கெட்ட மண்டேன்ட்டாளே. பாவாடை சட்டை அடிக்கங்காளுவோ. பாவாடை சட்டை அடிக்க 500 ரூபா 600 ரூபா கேப்பாளுவோ டெய்லர் மாறுவோம். எங்க கொண்டு நம்ம தாலியா இருக்க, அதான் நான் எடுத்து கட்டிக்கிட்டேன்.
நல்லா இருக்குக்கா, உங்களுக்கு உங்கள் நேரத்துக்கு நல்லா இருக்கு.
அப்படியா டி? ஏட்டி வளா, எல்லாரும் வந்துட்டியலோ? நான் தான் கடைசியா? ஆச்சி இன்னைக்கு நீங்க பார்க்க ஏதோ வித்தியாசமா இருக்கீங்களே.
ஆமாட்டி, என் கண்ணுக்கும் அப்படிதான் தெரியுது.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆச்சி இன்னைக்கு வேற சேலை கட்டியிருக்காவோ. அட ஆமா ஆச்சி, அதே வித்தியாசமா இருந்திருக்கு. ஏட்டி நல்லா இருக்குதா டி? நேத்து அந்த அள்ளி பிள்ளைக்கு துணி எடுக்க போயிருந்தேனா, அதான் இந்த சேலையை பார்த்தேன். கொஞ்சம் நல்லா டபுள் கலர்ல மாடலா வருதுலாட்டி, அதான் எடுத்துட்டு வந்தேன் பத்துக்க. சரி, எல்லாரும் மோசம் பண்ணுதியோ, எல்லாரும் துணியை மாத்தி மாத்தி போடுதியோ, நான் மட்டும் இந்த ஒரே துணியில நிக்க வேண்டியிருக்கு.
ஏக்கா வருத்தப்படாதீக்கா, நீங்கள் மட்டுமா நிற்கிய, நானும் அப்படி தானக்கா நிற்கேன்.
பாத்தியா நெட்டுஸ், நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? ஏட்டி இழுவ, ஏட்டி புலம்பாதட்டி. அதை நீ ஏச்சுக்கிழமை கூட்டு போறேன்னு இருக்கம்ல, உங்களுக்கு பிடிச்ச துணியை எடுத்துக்கிடுங்க. ஆச்சி எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த அரை கை போடுறது முட்டிக்கு மேலே போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆமா
சரி சரி, மற்றதெல்லாம் கோயிலில் போய் பேசுவோம், நேரம் ஆகுது, போகுமா?
ஆமாட்டி, நானும் நேராகுதுன்ட்டு அறக்க பறக்கா ஓடி வந்தேன். சரி போவோம். ஐயய்யே, என்ன இப்படி மழை பெஞ்சு தொப்பு தொப்புன்னு கிடக்கு, ஒன்றும் வாடலையே.
ஆச்சி நைட்டு பூரா பொச பொசன்னு ஒரே தூவிட்டு தானே கிடந்து, பறவை எப்படி காயும்?
ஏட்டி ஆள்வளெல்லாம் கீழே பார்த்து நடந்து வர சொல்லிட்டி, வலிக்கு கிளிக்கு விழுந்துட போறாளுவோ.
ஆ சரிங்க ஆச்சி. ஏட்டி மல்லிக்குட்டி, எல்லாரையும் கீழே பார்த்து நடந்து வர சொல்லு, ஈரமாக கிடக்கு.
ஆ ஏட்டிவளா, எல்லாரும் கீழே பார்த்து வாங்கண்ணே, ஒரே ஈரமா கிடக்கு.
எப்பா சின்னசாமி, ஊருக்குள்ளே போய் சொன்னியா எப்படி கோயிலில் சேலை கொடுக்காவன்னு? ஒரு பொம்பளை ஆட்களும் இன்னும் வர காணோம். அதெல்லாம் சொல்லிட்டேன் தலைவரே. அப்புறம் தலைவரே, இனிமே இந்த சின்ன சாமி பெரிய சாமின்னுலாம் கூப்பிடுற வேலை வச்சுக்கிடாதீங்க. என் பேரை சுருக்கி சீனுன்னு வச்சுருக்கேன். ஏன் அந்த பேருக்கு என்ன குறை? சின்ன சாமின்னு நல்லா தானே இருக்குது. அதெல்லாம் முடியாது தலைவரே, சீனுன்னு கூப்பிடுங்க. ஆமாம், இது என்னது சீனு தலையில் இருக்குது பேனுன்னுக்கிட்டு. சீ இலை, நம்ம ஊர் பொம்பளை ஆட்கள் கிட்ட மட்டும் தானே சொல்லியிருப்ப, இது நல்லா ஊருக்குள்ள பார்க்காத மூஞ்சி வந்து நிற்குது. தலைவரே, கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த விழா இருக்கும், சும்மா ஒரு புடவை தூக்கி கொடுத்துட்டு போவியலா? அதை விட்டு விட்டு நம்ம ஊர் பொம்பளை ஆட்களுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களோ? ஏலா அதுக்கு சொல்லலை, நம்ம ஊர் பொம்பளை ஆட்களுக்கு இன்னைக்கு சேலை கொடுத்தா அது நாளைக்கு ஓட்டா மாறும்லா. மொத அடுத்த வருஷம் நீர் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். விஷ பூச்சி மொத இவனை கொல்லணும். இம்மா எல்லாரும் அப்படி அப்படியே உட்காருங்க, எல்லாரும் வந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சேலை கொடுக்குற ஃபங்க்ஷனு.
ஏ என்ன இவன் இத்து போனவன் இவ்வளவு பில்டப் கொடுக்குறானே என்ன?
ஆச்சி, சேலை வாங்குதுன்னு முடிவு பண்ணி வந்தாச்சு. பிறகு உட்காந்து வாங்கினானே நின்றுக்கிட்டு வாங்கினானே? எல்லாரும் உட்காருவோம்.
வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
என் பேரு மாணிக்கம். உங்க எல்லாருக்கும் வணக்கம். பாம்பு விட்டா இனிக்கும்.
இந்த கிழவி சரியான வில்லங்கம் பிடிச்சதில்ல. நம்மள ஊர் தலைவர் பதவியிலிருந்து தூக்கல்ல பார்த்துச்சு. இது என்ன முன்னாடி வந்து உட்காந்துருக்கு?
ஏட்டி, எவ்வளவு நேரம் இந்த இத்து போன மூஞ்ச பார்த்துட்டு இருக்குது. ஆமா, மண்ணுக்குள்ள இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரியே இருக்கா. ஆமா, எனக்கு பிடிக்கல. சட்டு புட்டுன்னு சேலையை தர சொல்லி, நான் போவட்டு. ஐயா ஆச்சி, அப்படிலாம் பேசக்கூடாது. ஏட்டி, ஊர் துட்ட கொள்ளடிச்சு திங்கிறவனே எப்படி வேணாலும் பேசலாம். ஆமா, நீ அமைதியேறு. ஆமா, நமக்கு பின்னாடி வந்ததெல்லாம் எங்க? ஏட்டி, எங்க நீ தொலைஞ்சு போயிட்டாலும்?
வந்துருவாவாச்சி, வந்துருவாவோ.
நில்லுங்க நில்லுங்க.
ஏன் நெட்டூஸ்?
இக்க, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, பார்த்துடுங்க.
என்ன ஐடியா டி?
ஏய், எனக்கு தெரிஞ்சு போச்சு. பொங்கலும் சுண்டலும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சேலை வாங்க போலாங்க, அப்படிதானே?
ஐயோ, அது இல்லைக்கா. யார் உங்களுக்கு 10 மணிக்கு பொங்கலும் சுண்டலும் தாராவோ?
அப்புறம் என்னடி?
இக்க, நான் சாமி வந்த மாதிரி நடிக்கேன்.
ஐயோ, அதெல்லாம் தப்பாச்சே.
யார் சொன்னா தப்புன்னு? அது வந்து ஊர் மக்களை ஏமாத்தினாதான் தப்பு. நம்ம வந்து நம்ம தானே நடிக்க போகிறோம், தப்பு இல்லை.
ஏட்டி, இருந்தாலும் சாமி விஷயத்தில் விளையாடக்கூடாது. சாமி கண்ணு குத்திரும் போவல.
ஏக்க, நான் சொல்லதை மட்டும் கேளுங்க.
சரி, சொல்லு பாப்போம்.
ஏக்க, நான் சாமி வந்த மாதிரி நடிக்கேன். ஆ, அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்லுங்க? ஐயோ, சாமிக்கு கூட ரெண்டு புடவை கொடுங்கன்னு சொல்லுங்க.
இதில் எங்களுக்கு என்ன லாபம்?
ஐயே ஏக்க, அப்போ நீங்கள் அப்படி சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு ஒன்றும் புடவை வேண்டாம், என்னைய தேடி வந்த பக்தர்களுக்கு ரெண்டு ரெண்டாக கொடு அப்படிங்க.
ரெண்டு புடவையா?
ஆமாக்கா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டுனா பாருங்க, நாலு பேர் இருக்குமா, எட்டு புடவையாச்சா?
நெட்டூஸ், எனக்கு புடவெல்லாம் கெட்ட தெரியாது டி, எனக்கு வேண்டாம்.
ஏ புஷ்பா மங்குஸ் மண்டை, ஏட்டி புடவை கட்ட தெரியாதுன்னா என்ன? அதை வாங்கிட்டு போய் பாவாடை சட்டையாவது தைக்கலாம்ல.
ஆமா டி, நீ என்ன எத்தனை நாளைக்கு இந்த பாதர் மாதிரி கவுனு போட்டுட்டே தெரிவ? நல்ல பாவாடை சட்டை தமிழ் பெண்கள் மாதிரி போடு.
ஏட்டி கிறுக்கிவளா, ஒரு பட்டு சேலைன்னா அடித்து போடலாம். அவர் தர்றதே பூனஞ்சேலை தான் தருவார்.
பூனஞ்சலன்னா உங்களுக்கு சும்மா ஏக்க, அதுவும் 300 ரூபா 400 ரூபா வருதுல்ல.
ஆமாக்க.
நீ மேல சொல்லு, மேல சொல்லு.
அப்புறம் வந்து என்ன சொல்லுதேன், வெள்ளி செவ்வாய் டெய்லியும் வந்து பக்தர்களுக்கு வந்து இனிப்பு பொங்கலும் சுண்டலும் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ, நீ இப்படி இழுத்து இழுத்து சொன்னாலே அவர் நம்ப மாட்டாரு.
இக்க, உங்ககிட்ட இப்படி சொல்லி காமிக்கா, அங்கே போய் நல்லா பேசிடுவேன் சாமி வந்த மாதிரி.
ஏட்டி, இனிப்பு பொங்கலும் சுண்டலுமா? கூட வேற ஏதாவது சேர்த்துக்க ஏன்? உளுந்த வடை, பருப்பு வடை, அப்புறம் சமோசா, பப்ஸ் இப்படி ஏதாவது சேர்த்துக்க ஏன்?
இப்படி சொன்னால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாக்கா கள்ளச்சாமின்னு. நான் சாமி வந்த மாதிரி ஆ ஊன்னு கத்துவேன். உடனே நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுதியே? ஓடி போய் வேப்பிலையும் முறிச்சிட்டு வந்து என் கையில் கொடுத்துருதியே.
ஆ, இது நல்லா இருக்கும்.
அப்புறம் ஏட்டி புஷ்பா, நீ என்ன பண்ணுதனா உடனே கிண்ணத்துல இருக்க திருநீர் எடுத்து என் மூஞ்சில பட்டையே போட்டு விட்டுருத்த.
ஆ சரி சரி.
அப்புறம் நான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆடுவேன். என்னைய பிடிக்க மாதிரி நடிக்கணும். அதுக்கப்புறம் தான் என்னைய பிடிச்சி அம்மனுக்கு என்ன வேணும்னு கேட்பாவுல்ல. அப்போ வந்து நான் பக்தர்களுக்கு ஒரு சேலை பத்தாது, ரெண்டு சேலை கொடுங்க அப்படின்னு சொல்லுதேன். அப்புறம் டெய்லியும் செவ்வாய் வெள்ளியும் இனிப்பு பொங்கலும் சுண்டலும் போட சொல்லிடுதேன்.
ஏட்டி நம்ம ஊருக்குள்ள ஒரு சினிமா தியேட்டர் கட்ட சொல்லலாம்.
இக்க அதெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாவுக்க. முத இனிப்பு பொங்கலும் சுண்டலும் கிடைக்குதான்னு பாருங்க.
சரி சரி.
சரி, பிளான்ல எந்த மாற்றமும் இல்லை. என்னக்கா பிளான் புரிஞ்சதுல்ல?
ஆ நல்லா புரிஞ்சுது டி. நானும் இழுவையும் சேர்ந்து வேப்பில முறிச்சிட்டு வரணும்.
நான் உனக்கு பட்டை அடிச்சு விடணும்.
ஆ அவ்வளவுதாக்க. நம்ம தலைவர் வெறும் கூமுட்டை, அவரை ஈஸியாக ஏமாத்திடலாம். போவோமா?
ஆ சரி டி.